சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் அவருடைய வழிகாட்டுதல்படி பதினோரு பேருந்து நிலையங்கள் சுமார் இருநூறு கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு வருகின்றன. தற்போது நாம் நின்று கொண்டிருக்கின்ற ஆர்கே நகர் பேருந்து முனையமானது முதல் முதலில் போக்குவரத்து கழகம் துவக்கப்பட்ட போது உருவாக்கப்பட்ட பேருந்து முனையம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் இந்த பேருந்து முனையத்தை நவீனப்படுத்த வேண்டும் என்று இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய எபினேசர் அவர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று இந்த பேருந்து நிலையம் ஏற்கனவே பேருந்து முனையமாக செயல்பட்டு கொண்டிருந்ததை இன்றைக்கு மக்கள் பயன்படுத்துகின்ற போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி தருகின்ற நோக்கத்தோடு பேருந்து முனையத்தில் தங்கி பணியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்குண்டான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற வண்ணம் உணவகங்கள், கழிப்பிடங்கள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், அவர்கள் தங்கி பணிபுரிவதற்குண்டான கார்மெண்ட்ரி, அதேபோல் அலுவலக கட்டடங்கள் என்று சுமார் இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு நாளைக்கு சுமார் நானூறு பேருந்துகள் பதினைந்தாயிரம் மக்கள் வந்து செல்லுகின்ற அளவிற்கு அந்த பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த பேருந்து நிலையத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்த மாதம் இறுதிக்குள்ளாக இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். இந்த கள ஆய்விலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற பதினோரு பேருந்து நிலையங்களில் மாமல்லபுரத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம், அதேபோல் நம்முடைய செங்கல்பட்டிலே ஒரு சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம், ஆவடியிலே ஒரு சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம், அதேபோல் கூத்தம்பாக்கத்திலே கட்டப்பட்டு வருகின்ற சுமார் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டு அடுத்த மாத இறுதிக்குள்ளாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் திறப்பு விழா காண இருக்கின்ற கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம், அதேபோல் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் உதயசூரியன் நகர், முல்லை நகர், அம்பத்தூர், கொளத்தூர் தொகுதியில் திருவிக்கா நகர், பெரியார் நகர் போன்ற இடங்களில் உருவாக்கப்பட்ட பேருந்து நிலையங்களில் அம்பத்தூர் பேருந்து நிலையம் முழுமையாக முடிவுற்ற நிலையில் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றோம். ஏற்கனவே பெரியார் நகர், திருவிக்கா நகர் பகுதியில் பேருந்து நிலையங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்கள், சராசரியான பொருளாதார சூழலில் இருக்கின்ற மக்கள் பெரிதும் பயன்பாட்டிற்கு இருக்கின்ற இந்த பேருந்து நிலையங்களை சீரமைத்து செம்மைப்படுத்தி பயணிகளுக்குண்டான அனைத்து வசதிகளையும் அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றுகின்ற பொழுது அவர்களுடைய மகிழ்ச்சியே இந்த ஆட்சியினுடைய மகிழ்ச்சி என்ற வகையில் இந்த பணிகள் தொடரும். இதற்கு முழு மூச்சாக முழு ஒத்துழைப்போடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களுக்கும், துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களுக்கும், சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய ஆணையாளர் குமரகுருபரன் அவர்களுக்கும், இந்த பகுதியினுடைய ஆர்டிசி அன்பிற்கினிய ரவி அவர்களுக்கும், ஏனைய துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், சென்னை பெருநகரத்துடைய திட்ட நிலைக்குழு தலைவர் அன்பிற்கினிய நம்முடைய இளையர்னா, நம்முடைய இந்த மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பவித்ரா போன்றவர்கள் முழு மூச்சாக இந்த பேருந்து நிலையம் விரைவாக அமைப்பதற்கு அனைத்து வகையிலேயும் ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்ற இந்த சட்டப்பேரவை உறுப்பினர் எபினேசர் அவர்களுக்கும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுபிழை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பணிகள் முடிவடையாமல் திறக்கப்படவில்லை. திறக்கப்பட்ட பிறகு கூடுதல் வசதிகள் பயணிகளுக்கு தேவைப்பட்டது. அந்த கூடுதல் வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்தோம். அந்த கிளாம்பாக்கம் நிலையத்தை கூட நல்லுள்ளம் கொண்ட பல ஊடகங்கள் சிறப்பாக சித்தரித்து காட்டின. விமான நிலையத்திற்கு இணையாக இந்த பேருந்து நிலையம் அமைந்திருக்கின்றது. வெளிநாட்டிலே பார்ப்பதற்கு போல் இந்த பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது என்ற ஒரு நல்ல புகழ்ச்சியும் இருந்தது. ஒரு சில சின்ன சின்ன பயணிகளுடைய தேவைகளை பெரிதாக சித்தரித்து பயன்பாடே இல்லாத கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்று கூட வர்ணித்தார்கள். குறைகளையும் நிறையாக்கின்ற அரசு இந்த திராவிட மாடல் அரசு என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டுத்தான் கிளாம்பாக்கத்துடைய பேருந்து நிலையம். அதுபோன்ற சிறு சிறு பேருந்திலே பயணம் செய்கின்ற பயனாளிகளுடைய தேவைகள் கூட இருக்கவே கூடாது என்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவதற்காகத்தான் தொடர்ந்து நானும் எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களும், துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் பிரகாஷ் அவர்களும், அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அன்பிற்கினிய நாசர் அவர்களும், சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய கிருஷ்ணசாமி அவர்களும், போக்குவரத்து துறையினுடைய ஆணையாளர் கார்த்தி
Prabhushankar sir.
பேர் என்ன சார் பிரபு சங்கர் அவர்களும் தொடர்ந்து கள ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம்.
M T C Prabhushankar sir.
பயணிகளுக்கு தேவையான அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட நாளிலிருந்து அதற்கென்று ஒரு டிஆர்ஓவை நியமித்து தொடர்ந்து அங்கே வருகின்ற பயனாளிகளுடைய தேவைகளை அறிந்து முழு மகிழ்ச்சியோடு பயனாளிகள் பயணிக்கின்ற ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி தருவோம்.
குப்பை லாரி வந்து முப்பத்தொன்பதுல மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் கோயில்.
பண்ணீங்க எல்லாத்துக்கும் ஆய்வு போவோம். எது எதெல்லாம் குறைகள் இருக்குதோ அந்த குறைகள்லாம் நிச்சயமாக நம்முடைய நிருபருடைய கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும்.
சார், பிராட்வே பஸ் ஸ்டாண்டுக்காக தற்காலிக பேருந்து நிலையம் ராயபுரம் பகுதியில் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு?
இல்ல, ராயபுரம் பிராட்வே பேருந்து நிலையத்தில் வந்து செல்லுகின்ற போக்குவரத்து நம்முடைய எம்டிசி அவர்களோடு கலந்து ஆலோசித்த போது ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முறைகள் பேருந்துகள் வந்து செல்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது.
எப்போ?
ஏற்கனவே ராயபுரம் பகுதியில் அது துறைமுக தொகுதிக்கு உண்டான இடம்தான் அந்த இடம். அந்த இடத்திலே தென்னக ரயில்வேயிடமிருந்து இடத்தை பெற்று அங்கே தற்காலிக பஸ் பேருந்து நிலையத்தை அமைத்தோம். ஏற்கனவே ராயபுரத்தில் விசேஷ காலங்களில் போக்குவரத்து கடுமையாக நெரிசல் ஏற்படுகிறது என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் இரண்டு இடங்களாக அந்த பேருந்து முனையத்தை பிரிப்பதற்காக நம்முடைய தீவுத்திடலை அமைந்திருக்கின்ற ஒரு இடத்தை நம்முடைய சுற்றுலாத்துறையினிடமும் அதே போல் நீர்வளத்துறையிடமும் அனுமதி பெற்று அங்கேயும் ஒரு தற்காலிக பேருந்து நிலையத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படி இரண்டு இடங்களில் அந்த பேருந்து நிலையத்தை பிரிக்கின்ற பொழுது போக்குவரத்து நெரிசலும் கட்டுப்பாட்டுக்குள் வரும், பயணிக்கின்ற பயனாளிகளுக்கும் பயணம் லகுவாக இருக்கும் என்பதால் அந்த திட்டத்தை தீட்டி இருக்கின்றோம். அந்த கட்டுமான பணிகள் இந்த மாத இறுதிக்குள் முடிவடையும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய பொற்கரங்களால் பிராட்வே பேருந்து நிலையம் எட்நூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் வெகு விரைவில் பணிகள் துவங்கப்பட இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பணிகள் குறித்த ஆய்வு மாத்திரமல்லாமல் வடசென்னையிலே ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாலப்பணிகள், நம்முடைய கணேசபுரம் பாலப்பணி, அதே போல் ஆர்கே நகர் பகுதியிலே நடைபெற்றுள்ள பாலப்பணி பாலப்பணி இவைகளையும் தொடர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தன்னுடைய ஆய்வுக்கு உட்பட்டு தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தன்னுடைய நேரடி பார்வையில் இந்த பணிகளை மேம்படுத்துகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்.
வடகிழக்கு பருவமழைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு?
பின்னர்கள் ஆர் டி சேகர், நம்முடைய எபினேசர் போன்றவர்களெல்லாம் கூட பல இடங்களில் கெனால்கள் போன்ற அனைத்து இடங்களையும் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். போர்க்கால அடிப்படையில் அடுத்த பருவமழையை சமாளிக்கின்ற அளவிற்கு ஆங்காங்கு தேவைப்படுகின்ற கருவிகள், உதாரணத்திற்கு ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட பம்புகள், அதேபோல் மீட்பு பணிகளுக்கு தேவையான படகுகள், அதேபோல் மீட்பு பணிகளுக்கு தேவையான ஊழியர்கள், மருத்துவம் மற்றும் அதை சார்ந்த உணவு, அதை சார்ந்த பயண அந்த மழைநீரில் பாதிக்கப்படுகின்ற பகுதிகள், தாழ்வான பகுதிகளை கண்டறிந்து அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு உண்டான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்று அனைத்து வகையிலும் போர்க்கால அடிப்படையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலேயே இந்த வெள்ள நிவாரண பெரும் வருகின்ற பருவமழையை எதிர்கொள்வது குறித்து, பருவமழையால் மக்களுடைய பாதுகாப்பை கருதி மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்ற ஒரு ஆய்வுக் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஆகவே அரசு விழிப்புடன் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. நம்முடைய பெருநகரத்துடைய மேயரும் இது போன்ற தாழ்வான பகுதிகளில் நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்து கடந்த முறை ஏற்பட்ட பாதிப்புகள் எங்கெல்லாம் தண்ணீர் தேங்கி இருந்ததோ அந்த இடங்களில் எல்லாம் இவர் சொன்ன நிருபர் சொன்னது போல மழைநீர் வடிகால் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவை கூட இந்த பதினைந்தாம் தேதிக்குள் அந்த பணிகளையும் நிறைவு செய்ய உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதுவரை அதற்கு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு புதிதாக சாலை வெட்டு பணிகளை எதையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றும் மாநகராட்சி உத்தரவிட்டிருக்கின்றது. அந்த வகையில் விழிப்போடு மக்களை பாதுகாக்கின்ற ஒரு அரணாக இந்த திராவிட மாடல் அரசு திகழ்கிறது என்பதற்கு இது போன்ற நடவடிக்கைகள் ஒரு சான்று.